அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். தூத்துக்குடியோட நெத்திலி கருவாடு உங்களுக்கு வேணுமா அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்களாக மீனை பிடிச்சிட்டு வந்து நாங்களே காய போட்டு நாங்களே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். வேறு யாருமே கொடுக்க முடியாத விலையிலையும் நம்மள்ட்ட நெத்திலி கருவாடு கிடைக்கும். நெத்திலி கருவாடு ரொம்ப பேர்த்துக்கு பிடிக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெத்திலி கருவாடை தலையை பிச்சுட்டு நீங்கள் வெறுமனே எண்ணெயில் போட்டு சும்மா வரட்டி தின்னு வச்சுக்கோங்க, அப்படி முறுக்கு கடிச்சா இப்படி மொறு மொறுன்னு இருக்குமோ அதே மாதிரி மொறு மொறுண்டே வரும். அவ்வளோ தெளிவான சூப்பரான கருவாடு நம்மள்ட்ட இருக்குது. நெத்திலி கருவாடு உப்பு இல்லாத கருவாடு, அது போக உப்பு இருக்கிற கருவாடு நம்மள்ட்ட இருக்குது. நாங்கள் இப்போ நெத்திலி கருவாடை பிடிச்சிட்டு வரோம்ல, பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வலையை விரிச்சிருவோம். தரையில் விரித்து அது மேலே நெத்திலி மீனை காய போட்டு அதுக்கப்புறம் அந்த மீனுக்கு நல்லா காயுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்குன்னு ஒரு 4-5 பேர் வந்து மீனை கிண்டி விட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மீன் வந்து கருவாடாகுங்க. ஒரு நாளில் நெத்திலி மீன் வந்து கருவாடாக மாறிடும். அந்த டேஸ்ட் வந்து அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெத்திலி மீன் பிடிக்காதவங்களே சொல்ல முடியாது, அதே மாதிரி நெத்திலி கருவாடு பிடிக்காதவங்களும் இருக்க முடியாது. அந்த அளவு டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். தூத்துக்குடி கருவாடுனாலே ஒரு தனி ஒரு பெசலுங்க. அது போக நம்ம தூத்துக்குடி மீனவன்ட்ட வாங்கி இந்த கருவாடை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தடுத்து நீங்கள் தொடர்ச்சியாக ஆர்டர் கொடுப்பீங்க. நான் அவ்வளோ சூப்பரான கருவாடு நம்மள்ட்ட வந்துட்டு இருக்குங்க. என்னால் இவன் என்ன விலையவே சொல்லாமல் பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு விலை, ஃபோட்டோ எல்லாமே தெள்ள தெளிவாக வந்துடும். நீங்கள் ஈஸியாக ஆர்டர் பண்ணலாம்.